அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய உரைநடை திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற தலைப்பை நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நேற்று மூவகை சித்திகள் பற்றி பார்த்தோங்க. கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, ஈசத்துவம், பிரா பிரகாமியம். அதை பார்த்தா இன்னைக்கு வசித்துவம். எழுவகை தோற்றமாகிய தேவ, மனுஷிய, நரக, மிருக, பட்சி, ஊர்வன, விருட்சம் முதலியவற்றை, விருட்சம்னா மரம், முதலியவற்றை தன்வசப்படுத்துகின்றது வசித்துவங்கிறது. கர்ம சித்தி விவரம். தேகத்தை கல்ப சித்தி செய்து கொள்ளுதல், அபரமாக்கி சதாசிவானந்த அனுபவம், சதாசிவ கால வரை பிரேதத்தை உயி உயிர்ப்பித்தல், சித்திகாலம் மூணு மூணே முக்கால் வருஷத்திற்குள் சித்தி செய்து கொள்வது. யோக சித்தி விவரம். அறுபத்தி நாலு சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. சங்கல்ப குளிகை புராண கல்வதேகி பிரம்மகாலம் பராபரமாக்கி சித்திகாலம் பன்னெண்டு வருஷம் முதல் நூற்றி எட்டு வருஷத்திற்குள் சித்தி செய்து கொள்வது. புதைத்த தேகத்தை நாசமடையாத முன் உயிர்ப்பித்த உயிர்ப்பித்தல். அது இப்போ பெருமான் அகவலில் சொல்கிறார்கள், ஆடுரு சித்திகள் அறுபத்து நான்கு கோடியும் விளங்க குளவுமை பொருளை என்று அருட்பெருஞ்சோதி அகவலில் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஞான சித்திகளின் விவரம். அறுபத்தி நாலாயிரம் சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி பேதமாகிய மகா சித்திகளையும் தன் இஷ்டம் போல் நடத்துகிறது. காலம் கடந்தது அடிநிலை, முடிநிலை, சுத்த கர்ம, சுத்த யோக, சுத்த ஞான சித்தி வல்லவங்களை தன் சுதந்திரத்தால் நடத்துகின்றது. அது அவங்கவுங்க அவங்க சுதந்திரத்தால் இதெல்லாம் நடத்துறது அந்த ஞான சித்திங்கிறது. சுத்தமாதி தேகங்கள் மூன்று. அது வந்து ஸ்வர்ண தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்று மூன்று தேகங்கள். ஸ்வர்ண தேகத்துக்கு காரிய ரூபம், பரதேகம், பரதேகம்னு உயர்ந்த தேகம், அதாவது அருவமாக இருக்கிற தேகம். பர உணர்ச்சி, மேலான உயர்ந்த உணர்ச்சி. பர அறிவு, அறிவு மேலான அறிவு. பரத்துவம். பொன் வண்ணம், அதை பொன் வண்ணம்னா தங்கம். இது அபரஞ்சி மாற்று உள்ள பொண்ணாக இருக்கிறது. பனிரெண்டு வயது பருவம், அவங்க பன்னெண்டு வயது பருவம் தான் இருப்பாங்க. நரை திரை பிணி மூப்பு மலம் ஜலம் வியர்வை ஆகாரம் நித்திரை தாகம் சாயைனாக்க நிழல் முதலியன இல்லாமல் அவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்காது ஸ்வர்ண தேகம் உள்ளவங்களுக்கு. ரோம வளர்ச்சி தாழ்ச்சி இல்லாமல், ரோமம் வளரவும் வளராது, இல்லாமல் தாழ்ச்சியும் இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு. கர்ம கர்ம சித்தி, கல்பதேகி, அபரமாக்கி. இந்த சுவர்ண தேகம்னாக்கா தங்க தேகம், பொன்னுடம்பு, சுத்த தேகம் சொல்கிறாங்களே வள்ளற்பெருமான் சொல்கிற அந்த பொன்னுடம்புக்கு இந்த இதெல்லாம் இருக்குது. அடுத்த தேக பிரணவ தேகம். பிரணவ தேகத்துக்கு என்னென்னா, பிரணவ தேகம் வந்து காரிய காரண ரூபம், பரம்பர தேகம், பரம்பர உணர்ச்சி, பரம்பர அறிவு, பரம்பர தத்துவம். பதினாறு முதல் நூற்றி எட்டு வரையில் மாற்று உள்ள மாற்று பொன் தேகம். அப்படி அவ பதினாறு முதல் நூற்றி எட்டு வரையில் மாற்று உரைபடாது. ஐந்து முதல் எட்டு வயது தேகம் தோற்றம். அவங்க தேகமெல்லாம் அஞ்சு வயசுலேருந்து எட்டு வயசு தோற்றம் தான் இருக்குது. அது கைக்கு பிடிபடாது, தொட முடியாது. சர்வ சித்தி, எல்லா சித்திகளையும் உடையது பிரணவ தேக. பிராண கல்பதேகி பர அபரமார்க்கம், இது பிரணவ தேகத்துக்குரியது. ஞான தேகம், ஞான தேகத்துக்கு காரண ரூபம், எங்கும் பூரண வியாபக, எல்லா இடத்துலையும் எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற தேகம். பராபர அறிவு, பர அறிவுனா உயர்ந்த அறிவு, அதுக்கு மேலே உயர்ந்த அறிவு. பராபர தத்துவம், தத்துவமும் அதே மாதிரி தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எல்லாமே. அளவு கடந்த மாற்று, பொண்ணு இவ்வளவுனே சொல்ல முடியாத ஆணிப்பொண்ணு சொன்னாங்களா, அந்த பொண்ணுனுடைய மாற்று அளவு கடந்த மாற்று அது சொல்லவே முடியாது. சப்தமய தரிசனம், எங்குமே தரிசனம். உருவம் தோன்றியும் தோற்றாமலும் இருக்கும், கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும், தெரியாமல் இருக்கும். சப்தம இது சர்வ மகாசக்தி, எல்லா சக்தி, எந்த சக்தி இல்லாத இல்லை, எல்லா சக்தி அவங்களுக்கு உண்டு. சர்வ சுதந்திர, எல்லா சுதந்திரமும் உண்டு. காலாதீதன், அவங்களுக்கு காலமே கிடையாது. கால எப்பவுமே காலங்கிறது அவங்களுக்கு கிடையாது, எப்பவுமே இருக்கிறவங்க. இப்படி சொர்ண பிரணவ ஞான தேகத்துக்குரிய இதுகள் பெருமான் சொல்கிறார்கள். அடுத்ததாக ஸ்வர்ணதேகிகள் ஆயுள் சொல்கிறார். ஒரு மாற்றுள்ள ஸ்வர்ணதேகிகள் வயசு நாலு லட்சத்தி முப்பத்தி ஈராயிரம் வயசு ஒரு மாற்றுள்ள சுவர்ண பொண்ணு பொன் தேகத்துக்கு.
இரண்டு மாற்றுள்ள சுவர்ண தேகிகள் வயசு, இரண்டு மாற்றுள்ள பொன் தேகத்தை பெற்றவர்கள் எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் வருஷம் இருப்பாங்களாம். மூன்று மாற்றுள்ள சுவர்ண தேகிகள் வயசு பனிரெண்டு லட்சத்து தொண்ணூ தொண்ணூற்று ஆறாயிரம் வருஷம் அவங்களுக்கு. நான்கு மாற்றுள்ள சுவர்ணமாகிய அந்த பொன் தேகம் பெற்றவங்களுக்கு வயசு பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் வருஷம் அவங்களுக்கு வயது. ஐந்து மாற்றுள்ள சுவர்ண தேகிகள் பொன் தேகம் பெற்றவங்களுடைய வயசு நாற்பத்து மூன்று லட்சத்து இருபத்தாறாய் இருபத்தி ஆறாயிரம் வருடம் அவர்களுக்கு. மேற்படி ஐந்து தேகங்களின் பேதம் பனிரெண்டு லட்சத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடியாய் இருக்கின்றது இவர்களுடைய தேகமெல்லாம். அணுபட்ச சம்புபட்ச அனுபவ விவரம். ஐந்து மாற்றுள்ள ஸ்வர்ணதேகிகள் பிரம்மன் வயசு நாலு லட்சத்தி முப்பத்தி ஈராயிரம். ஆறு மாற்றுள்ள ஸ்வர்ணதேகி விஷ்ணு, ஐந்து மாற்றுள்ளவர் பிரம்மன், ஆறு மாற்றுள்ள பொன் தேகமுடையவர் விஷ்ணு, வயசு வந்து எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் அவருக்கு வயசு. ஏழு மாற்றுள்ள சுவர்ணதேகி ருத்ரன், ருத்ரனுடைய வயசு பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்று ஆறாயிரம். எட்டு மாற்றுள்ள சுவர்ணதேகி மகேஸ்வரன், வயசு அவருக்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம். ஒன்பது மாற்றுள்ள சுவர்ணதேகி சதாசிவன், வயசு நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதினா இருப இருபதினாயிரம். அவர் அணுபட்சத்தார். அணுபட்சத்தில் நாற்பத்து மூவாயிரத்தி இருநூறு லட்சம் கோடி விந்து சக்தியின் அளவு, அளவிறந்த கோடி நாதத்தின் அளவு அவங்களுக்கு. அணுபட்சத்தில் பரவிந்து சுத்தமாயை கடந்தது. பரநாதம் சுத்தமாயை க பரநாதங்கிறது சுத்தமாயை கடந்தது, அதற்கு மேல் உள்ளது. சம்புபட்சத்தில் பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம் என்பவற்றில் பிரம்மன், விஷ்ணு சுத்த மகாமாயை கடந்த ஞான அணுபேதம். ருத்ரனுடைய அனுபவம் சித்த அனுபவம், மகேஸ்வரனுடைய அனுபவம் ஆனந்த அனுபவம், சதாசிவனுடைய அனுபவம் சத் அனுபவம், விந்து சி விந்துவினுடைய அனுபவம் சிதானந்த அனுபவம், நாதத்தினுடைய அனுபவம் சதானந்த் சாதனந்த அரு அனுபவம், பரவிந்தினுடைய அனுபவம் சச்சிதானந்த அனுபவம், பரநாதம் சிவா அனுபவம். இவை ஒருவாறு வள்ளல் பெருமான் இவைகளை பற்றி இவ்வளவு சொல்லியிருக்கிறார். இதோட உபதேச குறிப்புகள் வந்து முடிந்தது. அடுத்தது மீண்டும் தொடர்ந்து சுப்பிரமணியம் என்ற தலைப்பில் பெருமான் அருளியவைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.